Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 17/2/2024 சனிக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதி, வளர்பிறை. திதி நண்பகல் 1:52 வரை அஷ்டமி, பின் நவமி. நட்சத்திரம் நண்பகல் 2:02 வரை கிருத்திகை, பிறகு ரோஹிணி. யோகம் அமிர்த யோகம். ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. நல்ல நேரம் காலை 7 முதல் 8 மணி வரை, மாலை 5 முதல் 6 மணி வரை. இன்றைய விசேஷம் திருநள்ளாறு சனி பகவான் சிறப்பு அபிஷேகம் அலங்காரம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் தங்க முத்துக்கிடா வாகனத்திலும் அம்பாள் வெள்ளி அன்ன வாகனத்திலும் பவனி. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி. குடும்பத்தில் குதூகலம் கூடும். பெரியோர்களின் ஆசியை தேடி பெறுவீர்கள். பிறரின் குறைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். பரணி. உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். புது முயற்சிகளை செய்து வெற்றி காண்பீர்கள். மாணவர்கள் பிறரிடம் ஒற்றுமையாக பழகி நல்ல பலனை அடைவார்கள். உங்களின் திறமை பளிச்சிடும். கிருத்திகை. பண வரவு நிறைவாகவே இருக்கும். சங்கடங்களிலிருந்து மீண்டு வருவீர்கள். எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். திருமண முயற்சிகள் கைகூடும். ரோஹிணி. உங்களின் திறமை பளிச்சிடும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். காரியங்களை சாதிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களோடு நட்பு கொள்வீர்கள். மிருகசீரிஷம். உங்களின் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தர்ம சிந்தனை மேலோங்கும். பொருளாதார வளர்ச்சியை காண்பீர்கள். குடும்பத்தில் ஆதரவு நிலைப்பாடு ஏற்படும். திருவாதிரை. கருத்து வேறுபாடுகள் நீங்கும். திருப்தியான சூழ்நிலை ஏற்படும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். காரியங்களை சாதித்து வெற்றி காண்பீர்கள். புனர்பூசம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். தொழிலில் மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். வருமானம் சிறப்பாக இருக்கும். புதிய பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். பூசம். பணவரவு நிறைவாக இருக்கும். பிறருக்கு உதவி செய்வீர்கள். எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். புதிய வாய்ப்புகளுக்காக காத்திருப்பீர்கள். திருமண முயற்சிகளில் சற்று சுணக்கம் ஏற்படும். ஆயில்யம். நெருக்கடிகள் குறையும். சற்று மேன்மையை எதிர்பார்க்கலாம். எடுத்த காரியங்களை செய்து முடிக்க அதிக முயற்சி தேவைப்படும். வருமானம் உயரும். உங்கள் குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். மகம். உங்கள் எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தர்ம சிந்தனை ஏற்படும். திறமைகளை நிரூபிப்பீர்கள். பண வரவு உண்டாகும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும்.
பூரம். பிரிந்த உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். நல்ல செய்தி தேடி வரும். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மேம்படும். திருமணம் கைகூடும். காதல் வெற்றி பெறும். உத்திரம். புதிய உத்வேகம் உங்களுக்கு ஏற்படும். லாபம் சரியாக இருக்கும். சமயோஜிதமாக பேசி பழகி காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தர்ம காரியங்களை செய்வது நல்லது. ஹஸ்தம். குடும்பத்தில் பூசல்கள் தீர்ந்து நல்ல நிலை ஏற்படும். உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். லாபம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளின் பேச்சை கேட்பார்கள். நல்ல முன்னேற்றம் வாழ்வில் ஏற்படும். மன மகிழ்ச்சி உண்டு. சித்திரை. முயற்சி வெற்றியை தேடித்தரும். பிறருக்கு உதவி செய்வீர்கள். எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. திறமைகளை நிரூபிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். பண வரவு உண்டு. சுவாதி. தெய்வ பலம் கூடும். சுய முயற்சி, புத்திசாலித்தனமான காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஒற்றுமையாக இருப்பீர்கள். விசாகம். பூசல்கள் தீர்ந்து சுமூகமான நிலை ஏற்படும். உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். லாபம் தேடி வரும். மேலதிகாரிகளின் பேச்சை கேட்பது நல்லது. திருமணம் கைகூடும். அனுஷம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். தொழிலில் மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். வருமானம் சிறப்பாக இருக்கும். நெருக்கடிகள் குறையும். மாணவர்களுக்கு மிக நல்ல வாரமாக அமையும். கேட்டை. பண வரவு நிறைவாகவே இருக்கும். சங்கடங்கள் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். எவருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறருக்கு உதவிகரமாக இருக்கலாம். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். மூலம். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடந்தேறும். சில சோதனைகள் ஏற்பட்டு பின்னர் விலகும். குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்பார்கள். திருமணம் கைகூடும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். பூராடம். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். வசதிகள் பெருகும். சுப செலவு உண்டாகும். திருமணம் கைகூடலாம். காதல் திருமணத்தில் நிச்சயமாக முடியும். உத்திராடம். குடும்பத்தில் குதூகலம் கூடும். பெரியோர்களின் ஆசியை பெறுவீர்கள். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கலில் உயர்வை காண்பீர்கள். உழைப்பை மூலதனமாக்கி உயர்வீர்கள். திருவோணம். புதிய மாற்றங்களை காண்பீர்கள். பயணங்களால் நன்மை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். லாபம் நிச்சயம் கிடைக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். திருமண யோகம் உண்டு. அவிட்டம். உடலும் மனதும் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பண வரவுக்கு தடை ஏதும் இருக்காது. வியாபாரிகள் புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். பெண்கள் உற்சாகமாக இருப்பார்கள். மாணவர்கள் பெற்றோர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். திருமண யோகமும் இருக்கிறது.
சதயம். உங்களின் திறமை பளிச்சிடும். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். உடன் பிறந்தோருக்கு உதவி செய்வீர்கள். கருத்து வேறுபாடுகள் நீங்கி மனம் நிம்மதி பெறும். பூரட்டாதி. வேலை பளு அதிகரிக்கும். மதிப்பும் மரியாதையும் கூடும். நீங்கள் காணும் ஒவ்வொரு பொருளிலும் உங்களுக்கான பிரச்சனைகள் ஒளிந்திருக்கும். அதனால் கவனமாக இருங்கள். யாரையும் நம்ப வேண்டாம். உத்திரட்டாதி. எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். தர்ம சிந்தனை ஏற்படும். தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். ஆன்மீக நாட்டம் உண்டாகும். கோவில்களுக்கு சென்று வருவது நல்லது. திருமண முயற்சிகளில் சற்று சுணக்கம் ஏற்படும் என்பதால் மனம் வருந்த வேண்டாம். ரேவதி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்ட காரியங்கள் சற்று சுணக்கம் ஏற்பட்டு பின்னர் நடந்தேறும். சில சோதனைகள் ஏற்பட்டு விலகும். என்றாலும் நன்மைகளும் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.